ஒரு நாள் ஃபோன் வந்தது நான் தான் டைரக்டரு பால வைத்தியநாதன் பேசுகிறேன் அப்படின்னு உங்களெல்லாம் கேள்விப்பட்டதே இல்லைன்ட்டேன் அவருக்கே ஷாக்காக போச்சு இல்லை சார் நான் டைரக்ட் தான் அப்படின்னாரு என்ன விஷயம்னு இல்லை நீங்கள் ஒரு கேரக்டர் பண்ணணுன்னாரு நான் யூடியூபில் பேசிட்டு இருக்கலாம் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு தெரியும் அப்படின்னாரு தெரியும் தான் கூப்பிட்ருக்கேன்னாரு அதே மாதிரி இவர்கிட்ட ஒரு நல்ல பழக்கம் என்னென்னா இந்த டைரக்ட் என்னங்கிறத முதல்ல வாட்ஸ்அப்பில் அனுப்பி விட்ருவார் அதேமாரி சமீபத்தில் ரெண்டு டிவி சீரியல் அடித்தேன் அவங்களும் அனுப்பி விட்டுருந்தாங்க இதனால ஒருத்தருக்கு வேலை போயிருது அசோசியேட் டைரக்டர் வந்து டைலாக் சொல்லிவிட்டு போகிற அவருக்கு வேலையெல்லாம் போயிடும் அந்த டைலாக் என்ன அவர் என்ன எழுதியிருக்கிறாரோ அப்படியே நான் சொன்னேன் ஆனால் அப்போவே சென்சார் கட்டு வரணும்னு எனக்கு தெரியும் நான் அவர்கிட்ட சொல்லலை ஏன்னா எல்லா நடந்த விஷயங்களே அவர் வசனமாக்கியிருந்தார் அதனால் இது இந்த மந்திரி குதி குறிக்கும் இது இந்த மந்திரியை குறிக்கும் அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு அது மட்டும் இல்லை அவர் போஸ்டர்ல மிகப்பெரிய பொய்ய சொல்லியிருக்காரு யாரும் இந்த படத்தினுடைய போஸ்டரை பத்தி பேசவே இல்லை ஏன்னா ஒருத்தர் பாரதிய போஸ்டர் போட்டிருந்தாரு நாங்கள் அரசியல் பேசவில்லை போட்டிருந்தாரு முழுக்க முழுக்க அரசியல் பேசுற படம் ஏன் அப்படி ஒரு கருத்துன்னு எனக்கு புரியல ஏன் நாங்கள் அரசியல் பேசுறோம் போடுங்களேன் எதுக்குன்னா நீ அவ துணிச்சல நாட்டில் உள்ள நடப்புகள் அது ஆளுங்கட்சியாக இருந்தாலும் எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி மாநில அரசாக இருந்தாலும் சரி மத்திய அரசாக சரி தாக்கறீங்க நாங்கள் ஏன் அரசியல் முழுக்க முழுக்க அரசியல் பேசி விட்டுது நாங்கள் அரசியல் பேசவில்லை என்று சொல்றீங்க இதில் எனக்கு முன்னால ஒருத்தர் இதில் என்னை பற்றி நீங்க பேசவே இல்லைன்னா நான் இன்னைக்கு அவரை பற்றி நல்ல தகவல் சொல்லியிருந்தேன் ஜீவாபதி என சொந்தக்காரர் அவர் இல்லை இன்னொரு விஷயம் இருக்குது அவர் ஒரு அரசியல் கட்சிக்கு பொதுச் செயலாளர் அது உங்களுக்கு தெரியுமா யாருக்காவது தெரியுமா

வாழ்வுரிமை கட்சி தலைவர் திமுக ஆதரவில் ஜெயிச்சவர் நீங்க எப்படி திமுக தப்பா பேசலாம் நான் இந்த கேள்வி கேட்கறேன் நான் சொல்றது திமுக தயவில்லாமல் உங்க கட்சி தலைவர் எம்எல்ஏ ஆகியிருக்கிறாரா என்ன விடுறது அப்ப எப்படி என்ன நீங்க சொல்லலாம் நான் ஆதாரத்தோடு தான் பேசுறேன் நான் வந்து எனக்கு ஒரு விஷயம் சொல்லுங்க இப்போ வந்து யூடியூப்ல தமிழ்நாட்டில் பார்த்தா ஐம்பது ரூபா ஐம்பது பைசா தான் ஆனால் அதே வெளிநாட்டில் உள்ளவங்க பார்த்தா ஒரு ரூபா ஐம்பது பைசா இன்னைக்கு எனக்கு பெண் ரசிகைகள் ஜாஸ்தி அவங்களை சிரிக்கலாம் பாருங்க எல்லாருமே என்னுடைய ரசிகர்கள் ஆனால் அவங்களுக்கு எதிராக நீங்க பேசுறீங்க இதுதான் பேசுன மட்டும் கை அவ் அந்தம்மா சொல்லி திருச்சி சார்ந்த ஒரு விஷயம் நல்லா சொல்லிச்சு நல்லா கட்டி கட்டி பேசுனீங்க கைத்தட்டலே உள்ளலன்னு கவனிச்சிங்களா அப்ப ஏன் சொல்றீங்க அதெல்லாம் வேண்டாம் என் இப்போ இன்னைக்கு கண்டென்ட் சொல்றதுங்கிறது தான் நான் வந்து பேசிக்கிட்டு இருக்கேன் தேர வேற ஒன்றும் இல்லை ஏன்னா என்னுடைய நண்பர்கள் இப்பவுமே இன்னைக்கு ஏன் கடைசியில் பேசி வச்சாங்கிறது கூட அதுதான் ஒரு காரணம் எல்லோருக்கும் நீங்களே உங்கள் கட்சி பேர் உரிமை கட்சி அவங்கவுங்களுக்கு ஒரு உரிமை இருக்கு அவங்கவுங்களுக்கு ஒரு சுதந்திரம் இருக்கு அவங்கவுங்களுக்கு ஒரு தொழில் இருக்கு அவங்கவுங்களுக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் இருக்கு இப்போ எனக்கு என்னை பற்றி என்னுடைய நண்பர்களுக்கு தெரியும் என்னை பற்றி கேள்வி கேட்டே என்னை பெரியவன் சமைக்கிறாங்க நான் இல்லாத பொழுதும் சரி இருக்கும் பொழுதும் சரி அந்த எதை சிரிச்சுட்டு இருக்காரு அவர் தான் இஷ்டத்தை கழிக்கிறாரு நான் அதே மாதிரி நானும் பார்த்தீங்கன்னா பேசாததை கூட தமிழ் வைக்கிறாங்க அது ஏன் தப்பு இல்லை தயவுசெய்து நீங்க என்னுடைய அவர் அவர் தவறான தகவல்னு சொன்னார் சமீபத்தில் அஞ்சு பதிவு நான் பேசியிருக்கேன் கள்ளச்சாராய சாவுக்குன்னு தம்மையிலே வந்திருக்கு சாராய காய்ச்சவனையும் விற்கிறவனையும் அரசாங்கம் பேசியிருக்கேன் அவர் பார்க்கல அவரையும் தப்பா பேசினதை மட்டும் பார்க்க அனுமதி எப்படி அவர் சொல்லலாம் அஞ்சு விஷயம் போட்டிருக்கேன் அரசியல் காரணங்கிற சேனலில் போய் பாருங்கள் எல்லாம் ஒன் லேக் மேலே போயிருக்கு சாராயங்கா இன்னைக்கு இன்னைக்கு நீ அரசியல் பேசுனா நான் அரசியல் பேசுனேன் இன்னைக்கு ஏன் கல் கல் இறக்கிறத அனுமதிக்க மாட்டீங்க எல்லா மது ஆலைகளையும் வச்சிருக்கிறது ஆளுங்கட்சியும் எதிர்கட்சியும் எப்படி அவங்க வந்து விடுவாங்க யாரும் கொஞ்சம் வாங்க மாட்டீங்களா அப்படின்னா அது அரசியல் ஆயிரும் எதுக்கு நான் சொல்ல வரேன்னு சொன்னால் என்னுடைய பதிவுகள் இருபது சதவீதத்தை மட்டும் பார்த்து விட்டு விமர்சிக்கிற இதே ஆட்கள் நூறு சதவீதம் பாருங்க நான் சொல்றேன் அரசியல் கருடன் சேனல்ல நாலு பதிவு போட்டுங்க நானும் ரெண்டு லட்சம் ரெண்டு லட்சம் போயிருக்கு எல்லாமே அரசை விமர்சித்து தான் ஆளுங்கட்சி மட்டுமல்ல எதிர்கட்சியும் சேர்த்து விமர்சிச்சிருக்கிறேன் இன்னைக்கு கூட பேசிட்டு வந்திருக்கேன் அதுவே இன்னைக்கு யூடியூப்ல அதிகமாக வியர்ஸ் யாருக்கு இருக்காங்க தெரியுமா ஒரு அவசியம் சீமானுக்கு தான் அதிகமாக வியர்ஸ் இருக்காங்க சீமானுக்கு தான் சீமானை பத்தி பேசினா மட்டும்தான் நாலு லட்சம் அஞ்சு லட்சம் எகருது அது மட்டும் இல்ல வெளிநாட்டில் உள்ள தமிழர்கள் எல்லோரும் விழுந்து விழுந்து பார்க்கிறார்கள் நாமளும் அவரு டேஸ்டே வேற பார்க்கறவங்க நாம அட்ஜஸ்ட் பண்ணி தான் சிலர் போகண்டி இருக்கு இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுங்கிற வார்த்தையை தப்பா நினைச்சுக்கிறாங்க எல்லாருக்கும் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கு தப்பா இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுங்கிற வார்த்தையை எனக்கு நேரம் ரொம்ப அதிகமாக நான் பேச நினைக்கிறேன் இந்த அதே மாதிரி ஜீவா அவர் வாசி சொன்னார் காசே தர மாட்டேங்கிறாங்க நடிச்சேன் அப்படின்ட்டு யாரை சொல்கிறாரு எனக்கு தெரியல விளக்கு இது விதி விளக்கு பால் வைத்திரன்னு சொல்லணும் அவரு ஜீவா என்ன சொல்றாரு உளுந்து கரெக்டாக ஷூட்டிங் முடிஞ்சு எல்லாருக்கும் பைசா டான் டான் நடித்தார் உண்மையிலே எனக்கும் கொடுத்துட்டார் பேசுன தொகையை கரெக்டாக கொடுத்தா எந்த சந்தேகமே இல்லை நான் ஜீவா மாதிரிலாம் பேச மாட்டேன் என்ன ஏன்னா அவர் பாதிக்கப்பட்டது நல்லா தெரிஞ்சது ஹீரோன்னு சொல்லி ஏமாத்தி விட்டாருங்கிறார் அது உண்மையா இல்லையா என்கிட்ட கதையே சொல்லலை என்னார் ஒரு நடன காட்சி வச்சு அதையும் பிடிக்கிட்டார் ஐயா அருமையா பேசுறீங்க நீங்க இந்த விழாவில் மிகச்சிற நாதத்தம் அதாவது நீங்க வந்து அவ்வையார் மாதிரி இல்லாட்டி தொல்காப்பியர் மாதிரி எழுதிட்டீங்க நான் ஒரே சொல்லிட்டேன் அதான் உண்மை இதுக்கு டைரக்டர் பள்ளி சொல்வாருன்னு நினைக்கிறேன் அது மட்டும் இல்லை நானும் மற்ற சில விஷயங்களை வாப்ப நான் பேசுகிறேன் ஏன்னா என்னுடைய காரில் தான் நான் போயிருந்தேன் என்னுடைய கார் தான் அந்த அரசியல்வாதி கேரக்டரில் நடிச்சது அந்த அரசியல்வாதி கேரக்டர்லேயும் ஒரு எழுத்து விடாமல் பார்ப்பார் கமா போட்டால் அந்த கமா போடணும் அந்த மாதிரிலாம் ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஒரு டேரக்டர் பார்த்து விட்டா தான் பார்த்தேன் என்னைய பொருள் எழுத்த கூட மாற்ற மாட்டுறாரு

ஆகா நானும் ஜீவா ஜீவா என்னை சமாதானப்படுத்துவார் அண்ணே கொஞ்சம் அமைதியாருங்கண்ணே அண்ணே கொஞ்சம் அமைதியாக இருங்கண்ணே இப்படி தான் அவர் சொல்லுவார் எனக்கு அதனால் அந்த ஒரு நாள் ஷூட்டிங் நடந்துச்சு அந்த ஒரு நாள் ஷூட்டிங்கிலே நிறைய அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸை பார்த்தேன் ஒரே ஒருத்தர் மட்டும் நான் வந்து அந்த ஜீவரந்தன் சார் தான் நினைக்கிறேன் அவர் தான் வந்து சொன்னார் அவர் தான் பாவம் வயசான ஆளுமாரி தெரிஞ்சது அவரும் சொன்னார் சார் டைரக்டர் என்ன சொல்கிறாரோ அதை கேட்டுருங்க சுத்தம் அப்படின்ட்டு அதேமாரி மேனேஜர் மட்டும் பழைய ஆள் அவர் மட்டும் அண்ணன் இப்படி தானே ஏன் இப்படி தானே அப்படின்ட்டு ரைட்டு ஓகே ஏன்னா வேலை மேனேஜர் மட்டும் பழைய ஆள் ஒருத்தர் வச்சுருந்தாரு ஆனால் அந்த படத்தில் நான் ஷூட்டிங் போகும்போது பார்த்தீங்கன்னா ஜீவா தவிர வேறு யாருமே எனக்கு தெரிஞ்சமும் கிடையாது